Welcome to Dcr Properties. இன்றைக்கி என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பழைய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பழைய வீட்டுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஒன்லி நம்ம லேண்டுக்கான காஸ்ட் மட்டும் கொடுத்தா போதுங்க. இது வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை டு பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபம் ஏரியாவில் என்ஹெச் ரோட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்க ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு எழுபத்தி மூன்றுங்கிற அளவில் ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்சிருக்க ஒரு ஓட்டு வீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குங்க. வாடகைக்கு கட்டி விட்டா சூப்பராக போகக்கூடிய ஏரியாவில் இருக்க ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்த்துருக்கோம். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா D J academy, Karpagam medical college, Karpagam engineering college, Karpagam arts and science college, Hindustan engineering and technology, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு காலேஜ் லொக்கேட் ஆயிருக்குங்க. அதனால காலேஜ் பசங்க பொண்ணுங்க இல்லை ஃபேமிலிக்குனாலும் ஒரு சூப்பரான ரெண்ட் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்த்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரி இப்போ பழைய வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் ப்ராப்பர்ட்டி வந்து கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு ஃபேஸ் வந்து முப்பதுக்கு எழுபத்தி மூணுங்கிற அளவில் இருக்க ஒரு அஞ்சு சென்ட் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான ஒரு பிளாட்டை பற்றி தாங்க பார்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு ஓல்டு வீடு இருக்குங்க. இது வந்து ஆகாதுங்க. இந்த வீட்டை வந்து ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி ரெனோவேட் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு தற்சமயத்துக்கு குடியிருந்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டர் லைன் கனெக்ஷன் இருக்குங்க. சூயஸ் பைப் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பைப் கனெக்ஷன் இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு எட்டு லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க கேட்குறாங்க. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி வாங்கி தந்துடலாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தான சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு seventy five to eighty percent நம்மளே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு ஃபைவ் டு டென் லேக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு சொந்தமாக்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Dcr Properties யாராவது ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ரொம்ப வேல்யூபிளான ப்ராப்பர்ட்டி, ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்க ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. Thank you so much for வாட்சிங். Dcr Properties யாராவது ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.